مرة ثانية. هي فوسفور، هي يا جماعة فوسفور على مدرسة هي هي على الناس. لا حول ولا قوة إلا بالله.
இஸ்ரேல் இறக்கிய டிராகன் ஒரு நொடியில் எரிந்து பொசுங்கிய மக்கள் கேட்கவே பதறுதே என்று பலரும் சொல்லி வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான போர் சூழல் தீவிரமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது இஸ்ரேலுக்கு மேலும் நெருக்கடியையும் ஏற்படுத்தியுள்ளது. காசா மற்றும் லெபானானில் இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளில் வெள்ளை பாஸ்பரஸை பயன்படுத்துவதால் பொதுமக்கள் கொடிய மற்றும் நீண்டகால காயங்களுக்கு ஆளாகிறார்கள் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கடந்த ஆண்டு அறிக்கையும் வெளியிட்டது. இதனால் மக்கள் சொல்லுண துயரங்களை அனுபவித்து மரணமடைகின்றனர் என்று அந்த அறிக்கை குறிப்பிட்டது. காசா நகர துறைமுகம் மற்றும் ஈரான் எல்லையில் உள்ள கிராமப்புற பகுதிகளில் பீரங்கிகளால் வீசப்பட்ட குண்டுகளில் வெள்ளை பாஸ்பரஸ் இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் அப்பகுதி மக்கள் சொல்ல முடியாத வேதனைகளை அனுபவித்து வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை பாஸ்பரஸ் என்றால் என்ன என்று ஒரு கேள்வியும் எழலாம். வெள்ளை பாஸ்பரஸ் என்பது மனிதர்களையும் உடைமைகளையும் எரிக்கும் தீயை உருவாக்கும் திறன் கொண்டது. இது விரைவாக தீப்பற்றி எரியும் தன்மை கொண்டது. மேலும் நச்சுத்தன்மை வாய்ந்த புகையை வெளியிட்டு கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். இது உடனடி மரணத்தை ஏற்படுத்தாமல் சில நாட்களுக்கு கடுமையான பாதித்து மரணத்தை உண்டாக்கும் திறனும் கொண்டது. பொதுவாக பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படும் இந்த வேதிப்பொருள் குண்டுகளில் பயன்படுத்தும் போது உயிரை வதைத்து கொல்லும் கொடிய ஆயுதமாக மாறுகிறது. வெள்ளை பாஸ்பரஸ் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டால் அது கடுமையான தீக்காயங்களையும் வாழ்நாள் முழுவதும் தொடரும் நோய்களையும் உண்டாக்கும். குறிப்பாக குழந்தைகள் மூச்சு திணறல் ஏற்பட்டு நுரைத்தள்ளி உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. இது குறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகம் காசா நகரில் அல்மினா பகுதியை சேர்ந்த இரண்டு நபர்களிடம் தொலைபேசி மூலம் விசாரணையும் நடத்தியது. அந்த விசாரணையில் இஸ்ரேல் வெள்ளை பாஸ்பரஸ் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. இதன் காரணமாக இஸ்ரேல் மீது சர்வதேச அளவில் கடுமையான அழுத்தமும் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் பாஸ்பரஸ் குண்டு பயன்பாடு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்த சூழலில் இஸ்ரேல் ஈரான் போர் விவகாரம் தீவிரமடைந்துள்ளது. இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. இதனால் இஸ்ரேல் ஈரான் மீது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக மீண்டும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் எல்லைக்குள் ஊடுருவி தாக்குதல் நடத்திய போது பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. முன்னதாக லெபானுக்குள் நுழைய முயன்ற இஸ்ரேலின் ஈகோ சிறப்பு படைப்பிரிவு பின்வாங்கியது. இஸ்ரேலின் எலைட் படைப்பிரிவான ஈகோ சிறப்பு படைப்பிரிவு ஈரான் உள்ளே ஊடுருவி தாக்குதலும் நடத்த முயன்றது.
அவர்களை தடுக்கும் விதமாக ஈரான் வீரர்கள் பதில் தாக்குதலும் நடத்தினர். தரைவழி தாக்குதல் என்பது ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா பாணி. அதனை இஸ்ரேல் செய்ய முயன்று தோல்வியடைந்தது. ஹிஸ்புல்லாவுடன் நடந்த சண்டையில் பல இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டன. மீதமிருந்த வீரர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கிருந்து தப்பித்து ஓடினர். இஸ்ரேல் வீரர்களை துப்பாக்கியால் சுட்டும், கையால் தாக்கியும், கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றனர். இதனால் பயந்த இஸ்ரேல் வீரர்கள் வேறு வழியின்றி லெபானானில் இருந்து வெளியேறினர். லெபானானில் இருக்கும் தெற்கு எல்லைப் பகுதியை ஊடுருவ முயன்று இஸ்ரேல் தோல்வியடைந்தது. வடகிழக்கு எல்லை கிராமங்களுக்குள் நுழைய முயன்று இஸ்ரேலிய வீரர்கள் திரும்ப பெறும் நிலையும் ஏற்பட்டிருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.